Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரொம்ப ஈஸியான பன் பட்டர் ஜாம் தான் பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு ஒரு பன் எடுத்துக்கலாம். இந்த பன்னை ரெண்டாக நம்ம கத்தியால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பன்னோட ஒரு சைடில் மட்டும் 1 டேபிள் ஸ்பூனில் இருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர், அதாங்க வெண்ணெயை இந்த மாதிரி தடவி விட்டுக்கலாம். அடுத்ததாக உங்களுக்கு பிடிச்ச எந்த ஃப்ரூட் ஜாம்னாலும் எடுத்துக்கலாம். அந்த ஜாமை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி அந்த பட்டர் மேலேயே தடவி விட்டுடலாம். ரெண்டு துண்டாக கட் பண்ண ஒரு பன்னில் ஒரு துண்டில் மட்டும் பட்டரையும் ஜாமையும் தடவிட்டு பன்னோட இன்னொரு துண்டை வச்சு நம்ம இந்த மாதிரி மூடிட வேண்டியதான். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி, அதாங்க பன் பட்டர் ஜாம் தயார். இந்த பண்ணை அப்படியே சாப்பிட்றலாம். இருந்தாலும் நம்ம யாருக்காவது சர்வ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி 2-3 பீஸாக கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. சம்டைம்ஸ் காலையில் அவசரமாக எதுவுமே சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணவே முடியலை அப்படின்னா இந்த பன் பட்டர் ஜாமை கூட ஒரு நாள் சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பன் பட்டர் ஜாம் உங்களுக்கும் பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு உங்களோட லைக்கை போடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த பன் பட்டர் ஜாமை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஈஸியான டேஸ்டியான ஸ்நாக் ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி வேறொரு டேஸ்டியான ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.